ஹாய் ஹலோ நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போனால் ஒரு தரமான மான்கா ஒன்று எடுத்து வந்தீங்க. இந்த மான்கா வந்து உன்ற ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் நம்ம ஹீரோடையெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கீங்க. அதெல்லாம் அந்த மான்கா எடுத்துகிட்டு வந்தேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன் நண்பா. வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பல்ல கடிச்சு பிடிச்சிட்டு நான் என்ன செய்கிறேன் இங்கே, யார் இது அப்படின்ட்டு ஆச்சரியமாக பார்க்குறான். என்ன இது, நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்ட்டு ஆச்சரியமாக பார்த்தா அவனோட மூஞ்ச பார்க்குறான். கண்ணாடியில் பார்த்து விட்டு என்னடா இது மூஞ்சி அப்படின்னு சரியாக ஆச்சரியத்தில் பேத்துறான். இது இது வந்து நான் எழுதின ஸ்டோரியாச்சே, நான் எழுதின ஸ்டோரியாச்சுன்ற கத்துறான். தொண்டை கிளிய கத்துறான், ஆண்டு கத்துறான். பார்க்கல ஒரு மாதிரி அந்த இடம் ஃபுல்லாக அந்த சத்தம் கேட்கு. அப்போ இந்த உலகத்தை பற்றி சொல்கிறாங்க. அந்த உலகம் வந்து மாஸ்டர்ஸ் நிறைஞ்ச உலகம். இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் இவன்ற அப்பா வந்து அவர்ஹம் வந்து இந்த டிமோனிக் கல்ட்டோட லீடர். அதை பற்றியெல்லாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ டைட்டில் கடை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. கட்டியில் குந்திட்டு ஒரு ஆள் யோசித்துட்டு இருக்கு, என்னடா செய்கிற, நான் எங்கடா வந்து மாட்டினேன், அதுவும் இந்த உடம்புல, அதுவும் இவ்வளோ கேவலமானவன்ற உடம்புல எப்படி வந்தேன் நான் அப்படின்ட்டு ஆள் ஆழமான யோசனை போகுது. அப்பா ஆளுக்கு ஞாபகம் பாரு, நான் வந்து ஒரு இதாக கொரியாவில் இருந்தேன், அப்போ இப்படி இங்கே வந்தேன், இந்த மூஞ்ச எத்தனை வாரம் பார்த்தாலும் பிடிக்கலையடா அப்பா அப்படின்ட்டு ஒரு மாதிரி பார்க்குறான். அந்த கண்ணாடியை குறுகுறுன்னு பார்த்துப்புட்டு அந்த மூஞ்சி, இந்த மூஞ்சி என்னடா அவ்வளோ கேவலமாக இருந்துச்சு அப்படின்ட்டு அவனே அவனுக்கு திட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ எப்படி வந்தேன்னு நினச்சி பார்க்குறான். அவன் வந்து புது வீட்டுக்கு வந்திருப்பான். அந்த வீட்டில் அவன் எல்லா சாமானையும் அடுக்கி வச்சு போட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு வழியாக எல்லா சாமானையும் அடுக்கி வச்சாச்சு, பரவாயில்ல எல்லா வேலையும் முடிஞ்சு புது வீட்டுக்கு குடி வந்தாச்சு, ஒரு வழியப்பா நிம்மதியாக இருக்கே அப்படின்னு கூட ஆள் கையில் உள்ள ஜூஸ் போத்தல் ஒன்று எடுக்கிறான். அதில் உள்ளதை எடுத்து ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு நடந்துட்டு வந்துருச்சேக்கிலே ஒரு திடீர்னு ஒரு நியூஸ் ஒன்று வரும் ஆளுக்கு ஃபோனில். இவனுக்கு பிடிச்ச ஃபேமஸான ஆக்டர் ஒரு ஆள் ஆக்சிடென்ட் பட்டு கோமாவில் கிடக்காண்டு நியூஸில் வந்துக்கிட்டு இருக்கா. பார்த்தோன்னே இவன் அதிர்ச்சி ஆகிட்டான். அப்போ கீழே ஏதோ உழுது, என்னன்னு பார்த்தான்ற லேப்டாப் ஒன்று, பழைய லேப்டாப் பார்க்குறான் அவன். இது நான் டுவெல்த்து படிக்கல இருந்த லேப்டாப்பில் இதில் நாங்கள் ஒரு ஸ்டோரியும் எழுதி ஃபைலில் ஃபோல்டரில் போட்டு வச்சேன். ஒரு மான்கா மாதிரி தான் ஒரு கதை ஒன்று, அதை எழுதி வச்சுப்பான் ஆள். அதை பார்க்குறான் அவன். அதில் போட்டுருச்சு அவன்ற பேர் லீசியுண்டு. பார்க்குறான் அவன். பார்த்துப்புட்டு இதை நான் டுவெல்த்து படிச்சிக்கல செஞ்ச இதை நான் வாசி பார்ப்போமா என்ன செய்வோன்னு கூட அதை எடுக்கிறான். எடுத்து வாசி பார்ப்போன்னு கூட ஆள் அதை தொடுறார். கதையை எடுத்து வாசி பார்த்து டீச்சர் பரவாயில்லையே கதை ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்ட்டு அவன் பார்த்துட்டு செக்கில் திடீர்னு ஆச்சரியமாக பார்க்குறான். என்ன ஒன்று வந்துருச்சுட்டு. அதில் பார்த்தா நீங்கள் பேக் டு ஹீரோ வேர்ல்டுக்கு வாங்க அப்படின்னு அதில் போட்டிருக்கேன். பார்த்தோன்னே அவன் என்ன இது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கலே லேப்டாப்பில் இருந்து ஏதோ ஜொலிக்கிட்டு வரு. என்ன இதுன்ற ஆச்சரியத்தோட அவன் பார்த்துட்டு என்ன இது நடக்கு, லேப்டாப்புக்குள்ளே என்னை இழுக்கு அப்படின்னு ஆள் பார்த்துட்டு கீசி கத்திட்டு கேட்கல. திடீர்னு டொக் என்னென்னு பார்த்தா ஆள் குந்தி டீச்சர். இந்த மூஞ்சி என்ன மூஞ்சிடா இது, இந்த முடி கூடி ஒரு மாதிரி சுண்டலாட்டம் கிடக்கு இந்த முடி. சி என்னையில ஒன்றும் செய்யலாமல் போய்த்து, சி என்ன செய்கிறேன்னு தெரியும் அந்த உடம்புல வச்சுக்கிட்டு அப்படின்ற ஆள் ஒரு மாதிரி மனசே வெறுத்து போய்த்து உலகமே வெறுத்து போய்த்து ஆள் குந்திக்கிட்டீங்க. அப்போ சரி வந்தது வந்துட்டோம் என்ன செய்யற அப்படின்னு போட்டு ஆள் யோசித்து போட்டு இங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்கல. ஆளுக்கு ஏதோ மண்டையில் என்ன ஆகுது என்னன்னு பார்த்தா பாஸ்ட் மெமரியெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இந்த உடம்புல உள்ளவன்ற குடிச்சிக்கிட்டு கேர்ள்ஸோட எல்லாம் கும்பலாக சுற்றிக்கிட்டு கத்திக்கிட்டு கூத்தல் அடிச்சுக்கிட்டு வார போராக்கள்லாம் எட்டி மிடிச்சிக்கிட்டு சாவுட குப்பை பிச்சைக்கார என்னெல்லாம் திட்டிக்கிட்டு எல்லாரோடையும் மோசமாக நடந்துட்டு இருந்திப்பான். அதெல்லாம் ஆளுக்கு ஞாபகம் வரு. மற்ற இன்னொன்று ட்ரைனிங் எடுக்கிறாக்கள்லாம் ட்ரைனிங் எடுக்க விடாமல் அவனே வச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறான். ட்ரைனிங் எடுக்கிறாக்கள் எங்க விடாமல் அப்படியெல்லாம் அவன் ஜட்ஜ் பண்ணுற எல்லாம் நம்ம ஹீரோக்கு ஞாபகத்துக்கு வரு. வந்தோடனே நம்ம ஹீரோ பார்க்குறாங்க, இவ்வளோ கேவலமானவனடா இவன் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டு அவனை. அது சரி, என்ன இருந்தாலும் இந்த கேரக்டரை உருவாக்கினேன் நான் தானே, நான் எவ்வளோ கேவலமானவனாக இருந்திருப்பேன் இந்த கேரக்டர் உருவாக்குறதுக்குன்னு அவரே அவரே ஒரு மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கார் நம்ம ஹீரோ. திட்டிப்புட்டு எழுப்பி நிற்கிறான், இது சரிப்பட்டு வராது, நான் இந்த உலகத்துல இருந்தேன்டா செத்துருவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசித்து பார்க்குறான். நான் செத்துருவேன் இந்த உலகத்துல இருந்தேன்டா அப்படின்னு நினச்சிப்புட்டு நான் இந்த உலகத்தில் சாகாம இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும், என்கிட்ட பாஸ்ட் வேர்ல்டுக்கு நான் போகிறதுக்காச்சும் ஏதாச்சும் ஒன்று வழியை பார்க்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிப்புட்டு கீழே விழுந்து கத்திட்டு எப்படி இருந்தாலும் நான் ஒரு ஹீரோவாக எல்லாம் சாவேன் அப்படின்னு நினச்சிப்புட்டு சரி அதெல்லாம் சரிப்பட்டு வரேன், நான் சாவ போகிறேன் அப்படின்ட்டு ஆள் நினச்சிப்புட்டு நான் சாவ மாட்டேன் சாவ மாட்டேன் சாவ மாட்டேன்னு மனசை தேத்திக்கிட்டு இருக்கிற ஆள். அப்போவும் நான் செத்துருவேனோன்ற ஒரு டவுட் ஒன்று வருது. அப்போவும் பாயத்தில் முழிச்சிட்டு ஆள் என்ன நான் செத்துருவேனாண்டு. சரி அதை பற்றியெல்லாம் இப்போ கவலைப்படுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நான் இப்போ உயிர் வாழணும், அதுக்காக இவன் இவன்கிட்ட நிறைய காசு இருக்கீங்க, இவன் ஒரு யங் மாஸ்டர் தானே, இவன்கிட்ட நிறைய பணம் இருக்கீங்க, அதை வச்சு எப்படின்னாலும் நான் வேறு உலகத்துக்கு அந்த நான் இந்த உலகத்துக்கு போகிறதுக்கான வழியை நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்ட்டு கீசி கத்திட்டு ஆள். வெளியில் என்ன சத்தம் கேட்கு, அடடா என்னடா யங் மாஸ்டர் பைத்தியம் முடிச்சிட்டு போல, யங் மாஸ்டர் உண்மையிலே பைத்தியம் ஆயிட்டார் போல, ஏற்கனவே அவர் பைத்தியம் தான், இதுக்குள்ள மோசமான பைத்தியம் ஆயிட்டாரே இருக்கியா அப்படின்னு வெளியிலாக்கள்லாம் கத்திட்டு அப்போவும் திரும்பவும் அந்த கண்ணாடியை எடுத்து என்ன ஒரு கேவலமான மூஞ்சி இது அப்படின்னு போட்டு அந்த மூஞ்சை பார்த்து பிடிச்சி போ அப்படின்னு கண்ணாடியை தூக்கி எறிஞ்சு போட்டு ஆள் எழுப்பி நடந்துட்டு வர்றார். இந்த உடம்பை வச்சு என்னாச்சும் ஒன்று செய்யணுமே, இந்த உடம்பை வச்சு ஒன்றும் செய்யலாமல் இருந்தால் இது லூஸ்லெஸ், இது எனக்கு நான்சென்ஸ் தெரியுது இந்த உடம்பு அப்படின்னு போட்டு நான் ஏதாச்சும் ஒரு மாஸ்டர்ஸை பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு போட்டு ஆள் பவர்லாம் கேதர் பண்ணுறாரு. விண்டெல்லாம் அவன்ற கையெல்லாம் கிழிக்கிட்டு போகுது. வாவ், இந்த ஃபீலிங் இந்த ஃபீலிங் நான் இந்த மாஸ்டரு கொடுத்த உண்மகம் போலையே, இந்த கேரக்டருக்கு கொடுத்த பவர் உண்மகம் போலையே அப்படின்னு அவர் நினைச்சிட்டான். இந்த கேரக்டருக்கு நல்ல பவராக தான் இருக்கீங்க அப்படின்னு போட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு போட்டு ஆள் பயன்படுத்த பார்க்குற அந்த பவரை பவர்லாம் கேதர் பண்ணி கை ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பவர்லாம் கேதர் பண்ணி ஒரு மாதிரி அவனுக்கு பின்னால் சுழலாட்டம் உருவாகுது. ஒரு டெக்னிக்கை பயன்படுத்த போகிறேன்னு போட்டு கையிலெல்லாம் நிறைய பவர்லாம் செக் பண்ணி போட்டு ஆள் அந்த பவர்லாம் ஆண்டு கீசி கத்திட்டு முன்னால் நீட்டி அட்டிக்கிறாங்க. ஒரு மாதிரி மாஸ்டர்ஸ் டெக்னிக்காட்டம் அட்டிக்க உடனே ஆளுக்கு ஸ்லிப்பாகிட்டு கால் ஸ்லிப்பாகி ஆள் என்ன காற்றுல பறக்கிற இடம் ஃபீலாக இருக்கு அப்படின்னு ஆள் யோசித்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா உண்மையிலேயே காற்றுல நான் பறக்கிறேன். அதுக்கப்புறம் அவருக்கு இடுப்புக்குள்ளே முத்துக்குள்ளே எல்லாத்துக்குள்ளேயும் பிடிச்சிட்டு ஆளுக்கு கீழே விழுந்து போய் கிடக்கிற ஆள் ஒரு மாதிரி எல்லா இடமும் சத்தம் ஒன்று கேக்கு, ஆண்டு கீசி சத்துரா சத்தம் ஒன்று கேக்கு எல்லா இடமும் சத்தம் வந்தது பிறகு நம்மளுக்கு என்னாச்சிரா போய்த்து பாப்போன்னு பார்த்தா என்னாச்சிரா நம்மால் சுருண்டு போய்த்து கிடக்கான். ஒரு மாதிரி அப்பின தேவாங்கட்டம் ஒரு மாதிரி கீசி கத்திட்டுக்கான். ஏ யாராவது அங்கே இருக்கீங்களாடா, என் முதுகு காலுக்குள்ளெல்லாம் பிடிச்சிக்கிட்டுடா, ஏ என்னால் முடியலடா, யாராச்சும் ஆஸ்பத்திரி போண்டா, டாக்டரை கூப்பிடுங்கடா, என்ன ஏலடா அப்படின்னு ஆள் கத்திக்கிட்டு இருக்கி. ஒரு மாதிரி கீசி கத்துறான், யாராச்சும் வாங்கடாண்டு. அந்த சத்தத்துக்கு அங்கே வேலை செய்கிற ஒரு மெய்டு ஒரு ஆள் வாரா, அங்கே வந்து பார்க்குறா, எங் மாஸ்டர் எங்கே சத்தம் ஒன்று கேட்டியே, நீங்கள் கூப்பிடுங்களா அப்படின்ட்டு ஆள் உள்ளவர் வந்து அவனை பார்த்தோன்னே என்ன இது செத்துட்டாரா அவருன்னு அப்படின்னு போட்டு அவனோட மூஞ்ச பார்க்கணுமா, ஒரு மாதிரி மூஞ்செல்லாம் வேறு தூத்தி என்ன செய்கிறப்ப நாங்கள் ஒரு செத்துட்டாரா அப்படின்னு பார்த்துட்டு கேட்கல. அவன் கத்துறான் காப்பாற்று அப்படின்னு கத்தினோன்னு பூதம் அப்படின்னு கீசி கத்துற கத்தின கத்துவேல அந்த இடமே அதிரு. இங்கெல்லாம் கட் பண்ணால் சீனை காட்டுறாங்க. அப்போ அங்கே ஒரு புகையாட்டம் பெய்த்துட்டு ஊதுபத்தி பற்ற வச்சு வச்சு கிடக்கு, யாருக்கு நெலும்பு ஊத்த போகிறாண்டு. அப்போ அங்கே காட்டுறாங்க ஒரு ஆளுக்கு அக்கு பஞ்சர் போட்டுட்டு முதுகுலையெல்லாம் ஊசை குத்தி குத்தி ஏன்டா எலும்பெல்லாம் தசை மாதிரி போய்த்து கிடக்காங்க. அப்போ அவன் யோசிக்கிறான், நான் எப்படினாலும் இந்த உலகத்தோடு போகணும்னு யோசித்துக்கலே டாக்டர் சொல்லிட்டு போகிறார், ஏ உடம்பு அசையாம இருறா, இருந்தால் செத்துருவாடா நீ அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு போகிறார். அப்போ அவன் பார்க்குறான், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் எப்படினாலும் இந்த உலகத்தை விட்டு போகணும் அப்படின்ட்டு ஆள் ஒரு முடிவில் இருக்கேன். அப்படின்னா நான் டெக்னிக்லாம் கற்றுக்கணும், நிறைய நான் நாலேஜை கற்றுக்கணும். அப்பா மாஸ்டர் ஆக்ஸில் ட்ரெயினாகவே எப்படினாலும் என்னைய கொல்ல வராக்கள்கிட்ட இருந்தால் தப்பிப்பேன் அப்படின்ற ஆள் நினச்சிக்கிட்டு அங்கேருந்து எலும்பை பார்க்குறார். ஆள் மெல்ல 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 எலும்பணும் அப்படின்னு போட்டு ஆள் ஒரு மாதிரி எலும்பி குந்திட்டான். குந்தினோடனே எலும்பெல்லாம் தசை மாறுறமே இருக்கா. பா பார்க்குறான். பார்த்துப்பட்டு என்னடா இது மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி அலங்கோலமாக போய்து, ஏற்கனவே இந்த மூஞ்சி இப்படின்னு போட்டு ஆள் சரி எலும்பிட்டு கங்களை கிளம்புவோம்னு போட்டு ஆள் அங்கேருந்து கிளம்பிட்டு எங்கடா லைப்ரரி அப்படின்னு போட்டு லைப்ரரியை தான் தேடி வர்றார். வந்து பார்க்குறாரு, ஆ அவ்வளோ பெருசாக இருக்கு லைப்ரரி அப்படின்னு போட்டு ஆள் லைப்ரரிக்குள்ளே போகுது. போய்க்கிலே யோசித்து போகுது. இந்த லைப்ரரிக்குள்ளே போகிறோம், புக்கை படிக்கிறோம், நாலேஜை கெதர் பண்ணுறோன்னு ஆள் உள்ளே போய்த்து பார்த்தா அவ்வளோ புக்கு காமன்லாம் கிடக்கு. பார்த்தோன்னே எவ்வளோ இருக்கே, நம்ம இதில் எதை பற்றி தேடுறேன் ஆள் கொஞ்சம் நேரம் நின்று யோசிச்சு சரி முதல்ல இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போட்டு ஹிஸ்ட்ரி எடுத்து பார்ப்போம்னு போட்டு ஆள் எடுக்கு எடுத்து எல்லார புக்கையும் போடு, கீழே கீழே அது இந்த புக் இந்த புக்கு இந்த புக்கு அதெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு போட்டு ஒரு மாதிரி குப்பையாக்கு அந்த இடத்த பார்க்கு. இந்த புக் இந்த புக்கை தான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு போட்டு பார்க்கு, அதில் ஏதோ எழுதியிருக்கு, என்ன இது எனக்கு புரியுது அப்படின்னு ஆள் பார்த்துட்டு இருக்கு வித்தியாசமாக. என்னடா இது எனக்கு சைனீஸ்லாம் புரியுது அப்படின்னு ஆள் பார்த்துட்டு என்ன எல்லாம் வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்கலாம். அங்கே ஒரு ஸ்டோரியை பார்க்குறான். பார்த்துட்டு வாசிறான். அந்த அந்த டீமன் கல்ட்டோட ஓனர் நம்மளோட ஹீரோவோட அப்பா, அந்த உடம்புக்காரன்ற அப்பாவை பற்றி போட்டிருக்கு. அவர் எல்லாரையும் கொண்டு அவர்கள் அந்த ராஜ்யத்தை கைப்பற்றினார் அப்படின்ட்டுலாம் இதில் ஸ்டோரி போகுது. அதை நம்ம ஹீரோ படிச்சுட்டு இருக்காங்க. அவருக்கு கீழே நிறைய பேர்லாம் இருந்தாங்க, அவங்களும் அதுக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்ற அந்த ஸ்டோரியில் போகுது. அவரோட பவருக்கு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்லிக்கல நம்ம ஹீரோக்கு மூஞ்செல்லாம் சிரிக்கி. அப்போ அவர்கிட்ட நிறைய டெக்னிக் இருக்குங்க என்னான்னு இப்படி சிரிக்கிவிட்டு அதை பற்றி யோசிக்கப்போ எனக்கு நேரம் இல்லை, எனக்கு அந்த டீமோனிக் ஃபெஸ்டிவல் வரதுக்கு மட்டும் தான் டைம் இருக்குது, அதுக்கடையில் எப்படினாலும் பவர் கேதர் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிக்கிட்டு எதையோ யோசித்து பார்க்குறான். ஏங்கன்னா நம்ம ஹீரோ சண்டை போடுறதுக்காக வேண்டிய ஒரு இடத்துக்கு போய்த்துருவான் கும்பல். அந்த ஸ்டோரியை பொறுத்து அந்த ஸ்டோரியில் போகிறமே போய்த்து அவன் தான் அந்த இடத்துக்கு எல்லாரையும் லீட் பண்ணி கூட்டிகிட்டு போவான். தலையார் வாட்டான் அவன்ற தலையே போய்த்திரும் கடைசி. அதை பற்றி யோசித்து பார்க்குறான். இந்த தரம் அப்படி நடக்க விட மாட்டேன்டா டோய் அப்படின்னு போட்டு ஆள் எழும்பி உஜார எழும்பிட்டு சரி என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு போட்டு எல்லோரும் நோட்ஸையும் எடுக்கு, இந்த உலகத்தை பற்றின எல்லா நோட்ஸையும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு போட்டு ஒன்று நாங்கள் எழுவ பார்க்கு. ஆள் எழுதிட்டு கேட்கல. அங்கே ஒரு ஆள் என்ன அவன் கூப்பிட்டானே என்னை அப்படின்னு ஒரு சத்தம். யாருண்டா இவருங்க அந்த கல்ட்டில் ஒன் ஆஃப் the member அவர் வந்துக்கிட்டு கேறாப்பா, உண்மையிலேயே அவன் என்னை கூப்பிட்டானா உண்மையை சொல்கிறா அப்படின்னு கேட்டு கேட்கல. ஆமாம் மாஸ்டர் அவர் உங்களை தான் கூப்பிட்டாரு, அதெல்லாம் நான் உங்களை கூப்பிட வந்தேன்னு சொல்லிக்கல. ஆமாம் அவர் இப்போ லைப்ரரிலாம் இருக்கார், உங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கார், அவர் இப்போ எழுதி படிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்றவும் என்ன வார்த்தடா சொன்னா யங் மாஸ்டர் எழுதி படிக்கிறாரா அப்படின்னு அவளுக்கு தூக்கி வாரி போட்டு மூஞ்சி ரியாக்ஷன்லாம் பார்க்கணுமா அல்டிமேட்டாக இருக்கு. என்னடா இவன் இப்படி சொல்கிறான், எழுதி படிக்கிறா யங் மாஸ்டர் அப்படின்ட்டு ஆள்ற மூஞ்சி சேப்பெல்லாம் மாறி இருக்கும். சரி வா போகலாம் அப்படின்ட்டு ஆள் கூட்டிகிட்டு போகிறார் அங்கேருந்து. அப்போ அவர் அங்கே வந்து போட்டு சரி நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்பு அப்படின்னு போட்டு அந்த கதவு கிட்ட போய் நிற்கிறார். லைப்ரரியில் கதவு கிட்ட நின்றுக்கிட்டே எதையோ யோசித்து பார்க்குறாரு. என்னன்னு பார்த்தா இதுக்கு முந்தி ஒரு நடந்த சீனத்தை பார்த்து யோசித்து பார்த்துட்டு இருக்கார் ஆள். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ உள்ளே போனால் நம்ம ஹீரோ எழுதி படிச்சுக்கிட்டு இருக்கான். யோசித்து பார்த்து போய் நம்ம ஹீரோ அவரை பார்த்தோன்னே ஆஹா வந்துட்டார் அப்படின்னு போல ஒரு புண்ணையா சிரிப்பு சிரிக்கிறான். நம்மளுக்கு தான் தெரியுங்க அந்த சிரிப்பை பார்த்து அவர் எப்படி பயப்படுறாருன்னு. பார்த்தா அந்த சிரிப்புலேயே அவருக்கு கொலையெல்லாம் நடிக்கும், இப்போ தீர கொலையெல்லாம் நடிக்குது. அப்பா எல்டர் எதை பற்றி யோசிச்சாருன்னு காட்டுறாங்க. உள்ளே வரும்போது என்னென்னு பார்த்தா நம்ம ஹீரோ அந்த கிழவரை, ஏ கிழவா நில்றா சாவுடா செத்த கிழவா, நீ ஒரு பிச்சைக்காரன்டா அப்படின்னு திரத்தி திரத்தி அடிக்கிப்பான் அவன் சும்மா நம்ம ஹீரோ. அதை பற்றி அவர் யோசித்து பார்த்து டீச்சர். ஆனால் இப்போ நம்ம இருங்க வாரேன் நாங்கள் குடுகுடுன்னு ஓடுறோம், அவங்களுக்கு கதிரை எடுத்துகிட்டு வரேன் குந்துறதுக்குன்னு ஓடி போய்த்து கதிரை ஒன்று எடுத்து வந்து கொடுக்குறாரு. இருந்தாங்க குந்துங்க அப்படின்னு கொடுக்குறாரு சிரிச்சுக்கிட்டே நல்ல மனசோட. அதோட எபிசோட் முடியுது காய்ஸ். இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா மறக்காமல் இதை போடலாமான்னு தொடர்ந்து போடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பா. லைக் அண்ட் Subscribe பண்ணுங்கள். வரட்டா காய்ஸ்.